ما الذي يفرق بيننا وبينهم؟ منهج السلف، لأن السلف هم الذين فهموا الكتاب والسنة وساروا عليهما، فنحن نتبع السلف الصالح.
بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. அல்லாஹ் நடிகார்களே, பாரக்கல்லாஹு ஃபீக்கும். உம்தத்துல் அஹ்காம், அடிப்படை ஃபிக்ஹ் சட்டங்கள், உம்தத்துல் அஹ்காம் என்ற இந்த புத்தகத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு பரக்கத்தை தந்தருள் புரிவானாக நம் நாம் படிக்கக்கூடிய இந்த கல்வியில். அல்லாஹ் நடிகார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்த ஹதீஸை பார்ப்போம். பதினைந்தாவது ஹதீஸ். இந்த ஹதீஸின் தலைப்பு என்னவாக இருக்கின்றது? கழிப்பிட தூய்மையை வலது கரத்தால் செய்வது கூடாது. இந்த ஹதீஸின் பதினைந்தாவது தலைப்பு என்னவாக வைத்திருக்கிறோம் என்றால், கழிப்பிட தூய்மையை வலது கரத்தால் செய்வது கூடாது. இப்போது தூய்மைக்காக தயார்படுத்தி தண்ணீரை கொண்டு தண்ணீரை கொண்டு கழுவினார்கள் என்ற அந்த கருத்து நமக்கு வந்துவிட்டது, அதை பார்த்து விட்டோம். இப்போது அவ்வாறு தூய்மையை செய்து கழுவும் பொழுது, நாம் கழுவும் பொழுது, தூய்மைப்படுத்தும் பொழுது வலது கரத்தால் செய்வது கூடாது, வலது கையை பயன்படுத்தல் கூடாது. அதுதான் இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்த போகிறது. பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அதோடு சேர்த்து இன்னொரு முக்கியமான ஒரு ஒழுக்கம் சார்ந்த ஒரு விஷயத்தையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸோடு நமக்கு உணர்த்துகிறார்கள். அதையும் நாம் பார்ப்போம். ஹதீஸை படிப்போம். முதலில் عَنْ أَبِي قَتَادَةَ الْحَارِثِ بْنِ رِبْعِيٍّ الْأَنْصَارِيِّ رَضِيَ اللَّهُ عَنْهُ أَنَّ النَّبِيَّ صَلَّى اللَّهُ عَلَيْهِ وَسَلَّمَ قَالَ لَا يُمْسِكَنَّ أَحَدُكُمْ ذَكَرَهُ بِيَمِينِهِ وَهُوَ يَبُولُ وَلَا يَتَمَسَّحُ مِنَ الْخَلَاءِ بِيَمِينِهِ وَلَا يَتَنَفَّسُ فِي الْإِنَاءِ. அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களில் ஒருவர் சிறுநீர் கழிக்கும் போது தன் பிறவி உறுப்பை வலது வலக்கரத்தால் பிடிக்கக்கூடாது, மலஜலம் கழித்த பின் வலக்கரத்தால் சுத்தம் செய்யக்கூடாது, நீங்கள் குடிக்கும்போது பாத்திரத்தினுள் மூச்சுவிடக்கூடாது. அல்லாஹ்வின் அடியார்களே, இத்துணை விஷயங்களையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாருக்காக சொல்லியிருக்கிறார்கள்? நமக்காக சொல்லியிருக்கிறார்கள். ரஹ்மத்துல்லில் ஆலமீன். உங்களில் ஒருவர் சிறுநீர் கழிக்கும் பொழுது தன் பிறவி உறுப்பை வலது கரத்தால் பிடிக்கக்கூடாது. சுப்ஹானல்லாஹ். நாம் சிறுநீர் கழிக்கும் பொழுது அல்லாஹ்வின் அடியார்களே, பிறவி உறுப்பை வலது கரத்தால் சுத்தம் வலது கரத்தால் பிடிப்பதோ அல்லது அதை கொண்டு சுத்தம் செய்வதோ கூடாது. அதை தான் பின்னால் வருகிறது, மலஜலம் கழித்த பின் வலது கரத்தால் சுத்தம் செய்வது கூடாது. இந்த ஹதீஸுடைய விளக்கங்களை பார்ப்போம். அல்லாஹ்வின் அடியார் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த ஹதீஸ் ஷேக் பஸ்ஸாம் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸ் மூன்று மிக முக்கியமான உபதேசங்களை நமக்கு காட்டுகிறது. என்ன எப்படிப்பட்ட உபதேசம் என்றால், விலை மதிப்ப அதாவது விலை மதிப்பான ஒரு மதிப்புத்தக்க, அதாவது மிக பொக்கிஷமான உபதேசங்கள் இந்த பொன்மொழியில் இருக்கிறது. மா அது மட்டுமல்லாது அதாவது மிக அழகிய ஃபவாயிதுகள், நமக்கான நினைவூட்டல்களும் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் பயன் தருமான நினைவூட்டல்கள் நம்மளுக்கு இதில் இருக்கிறது. என்ன? அல்லத்தி துஹத்திபுல் இன்சான், ஒரு மனிதனை மனிதனை மனித அந்த அந்த குணம், அந்த சுத்தக்கூடிய விஷயம், அந்த சுத்தம் சார்ந்த விஷயங்களை அவனை தயார்படுத்தக்கூடிய விஷயங்களாக இருக்கிறது. வத்து ஜன்னிபுஹு அல் அக்தார் வல் அப்ரார் வல் அம்ராத், அதாவது அழுக்கு அல்லது அழுக்கான விஷயங்கள் அல்லது நோயை உண்டாகக்கூடிய விஷயங்கள், தீமையை உண்டாக்கக்கூடிய விஷயங்களிலிருந்தெல்லாம் மனிதனை தூரமாக்கக்கூடிய விஷயங்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பொன்மொழியிலே வைத்திருக்கிறார்கள். அப்படி என்ன? அதில் முதல் ரெண்டு விஷயத்தை பார்க்கிறோம். என்ன பார்க்க சொல்கிறார்கள்? அல்லா யமஸ்ஸத கரஹு ஹால பௌலிஹி, சிறுநீர் கழிக்கும் பொழுது தனது பிறவி உறுப்பை அந்த வலது கையால் தொடுவது கூடாது. வலா யுசீலு நஜாசத்தி மினல் மினல் குப்லி அவ் துபிரி பியமீனிஹி, முன் முன் அதாவது முந்துவாரத்தாலோ, அதாவது சிறுநீர் கழித்ததற்கு பிறகு அதை கழுவும் பொழுதோ அல்லது மலம் கழித்ததற்கு பிறகு அதை கழுவும் பொழுதோ வலது கையை கொண்டு கழுவது கூடாது. ஏனென்றால் அல்லாஹ்வின் அடியார்களே, வலது கை என்பது நல்ல விஷயங்களுக்கும் மதிப்புத்தக்க விஷயங்களுக்கும் பயன்படுத்தக்கூடிய விஷயமாக மார்க்கத்தில் இருக்கிறது. வலது கரம் என்பது நல்ல விஷயத்துக்கும் பயன் தரக்கூடிய விஷயத்திற்கு பயன்படுத்துவதாகத்தான் மார்க்கம் அனுமதித்திருக்கிறது. முபாஷரத்துல் அஷ்யாஇல் மர்கூபி ஃபீஹா கல் அக்லி வஷுர், அது மட்டுமல்ல, மனிதன் ஆசைப்படக்கூடிய, மனிதன் அடிப்படையிலேயே ஈர்ப்பு உடையக்கூடிய அந்த நல்ல விஷயங்களுக்கெல்லாம் வலது கையை தான் பயன்படுத்துவான். எடுத்துக்காட்டாக உண்ணுவதற்கு, பருகுவதற்கு, இப்படிப்பட்ட செயல்களுக்குத்தான் வலது கை பயன்படுத்தப்படுவது. அதனால் அந் அதனால் இப்படி இந்த செயல்களுக்கு பிறவி உறுப்பை பிடிப்பது அல்லது மலஜலம் கழித்ததற்கு பிறகு கழுவுவது, இதில் இதையெல்லாம் வலது கையால் செய்வது கூடாது. சுப்ஹானல்லாஹ். அதே போலத்தான் அல்லாஹ்வின் அடியார்களை ஃபைதா பஷர்தன் நஜாசாதி வ தலவ்வஸ், ஏனெனில் அந்த வலது கையால் நீங்கள் அதை அவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் உங்கள் கை அசுத்தமாகிவிடும், உங்கள் கை அசுத்தமாகிவிடும். பின்பு அந்த கையாலே நீங்கள் சாப்பிடுவதற்கு நேரிடும், அல்லது குடிப்பதற்கு ப பருகுவதற்கு நேரிடும், அல்லது கை கொடுப்பதற்கு நேரிடும். வல் முசாஃபஹா, நாம் இப்படிப்பட்ட கை கொடுப்பு யாரால் வருவார்கள், கை கொடுப்பீர்கள். இடது கரத்தால் அது அது ஒருவேளை அவ்வாறு தங்கிவிட்டது என்றால் தெரியாமல் ஏதாவது விஷயம் என்றால் கூட இடது கரத்தை நீங்கள் அப்படிப்பட்ட உண்ணுவதற்கு, பருகுவதற்கு, கை கொடுப்பதற்கெல்லாம் பயன்படுத்த மாட்டோம். ஆனால் வலது கரம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. சாப்பிடுவோம், பருகுவோம், கை கொடுப்போம் மக்களுக்கு. இதையெல்லாம் இவ்வாறு நடந்தது என்றால் கனி கர்ரஹ்த, நீ நீங்கள் அதை வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பீர்கள் அல்லவா? வலது கரத்தால் அந்த அப்படிப்பட்ட செயலை செய்து பின்பு அதிலேயே சாப்பிடுவது, அந்த கையாலே பருகுவது, அந்த கையாலே கை கொடுப்பது. ருபமா ஹமல் தமா ஹஷையன் மினல் அம்ரா, அது மட்டுமல்ல, நமக்கே தெரியாமல் மறைந்திருக்கக்கூடிய நோய் நோய் கிருமிகள் கூட அதனால் உருவாக அரு உருவாக கூடலாம். அதையும் ஷேக் சொல்கிறார்கள். அதனால் மறைந்திருக்கக்கூடிய கிருமிகள் கூட நம் கையிலிருந்து அவ்வாறு அந்த மாதிரி அப்படிப்பட்ட அந்த அழுக்குகளோடு நாம் தொடர்பை ஏற்படுத்தும் போது வலது கையால் அது நோய் கிருமிகளை கூட உண்டு பண்ணலாம் என்பதை சொல்கிறார்கள் ஷேக் அவர்கள். இதனால் தான் மார்க்கம் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கையை பயன்படுத்தாமல் இருப்பதை நமக்கு இங்கே அறிவுறுத்துகிறார்கள், கட்டளையிடுகிறார்கள். மூன்றாவது விஷயம் என்று சொல்கிறார்களே, அது என்ன? இந்த ஹதீஸில் வரக்கூடிய மூன்றாவது விஷயம் ஒழுக்கம் சார்ந்த விஷயம் என்று சொன்னோமே, அது என்னவென்றால் உன் அதாவது குடிக்கக்கூடிய அந்த பாத்திரத்திற்குள் குடிக்கும் பொழுது பருகும் பொழுது அந்த பாத்திரத்தில் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் மூச்சை விட வேண்டாம், நம்முடைய மூச்சை சுவாசத்தை அதில் உள்ளே செலுத்த வேண்டாம் என்று சொல்கிறார். ஏனெனில் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் நிறைய அதிலே தீமைகள் இருக்கிறது. என்னென்ன தீமைகள் என்று சொல்லும் பொழுது நூலாசிரியர் சொல்கிறார்கள், அல்லத்தி மின்ஹா தக்ரீஹுஹு லிஷாரிபி பஅதஹு. அவ்வாறு மூச்சை விட்டு நீங்கள் குடித்தீர்கள் என்றால் அந்த மூச்சு உள்ளே போவதை, அந்த காற்று அந்த தண்ணீரில் கலப்பதை மற்ற மனிதர்கள் பார்த்தால் என்றால் உங்களுக்கு பின் பின்னால் அதை குடிப்பவர்கள் கண்டிப்பாக சலனமடையலாம் அல்லது அதை அவர்கள் விரும்பாமல் இருக்கலாம். இது ஒன்றை சொல்கிறார்கள் அவ்வாறு பார்க்கும் பொழுது. இரண்டாவது விஷயம், கமா அன்னஹு கத் யஹ்ருஜு மின் அன்ஃபிஹி பஅதுல் அம்ராத் அல்லதி துலவ்வுசுல் மா. அது மட்டுமல்ல, தண்ணீரை அழுக்காக்கக்கூடிய, தண்ணீருக்கு தீமையை உண்டாகக்கூடிய சில நோய்கள் கூட உங்களுடைய சுவாசத்திலிருந்து உங்களுடைய மூக்கிலிருந்து வெளிவரலாம். நாம் அதிலிருந்து நோய் பரவலாம். நாம் இன்னும் அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அந்த குடிக்கக்கூடியவரிடம் ஏதாவது ஒரு நோய் இருந்தது என்றால் அவருடைய நோய் அந்த சுவாசத்திலிருந்து மூக்கிலிருந்து அந்த தண்ணீருக்குள் சென்று விட்டது சென்று விட்டது என்றால் அதிலிருந்து என்னவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அது மற்றவர்களுக்கு பரவுவதற்கு வாய்ப்பை அமைத்து கொடுக்கும். இதனால் தான் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட விஷயத்தை தடுக்கிறார்கள். வகத் யஹ்சுலு மின தனஃபுஸி ஹால ஷுர்பி யனி தரருன் அல ஷாரிபி வஹீனமா யத்ஹுலு நஃப்சுல் மா வயஹ்ருஜு மின்ஹு. ஏனெனில் அல்லாஹ்வின் அடியார்கள் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், இது வந்து குடிக்கக்கூடியவர்களுக்கு தீமையை உண்டாக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். முக்கியமாக அதை அவரிடம் அதை குடிக்கக்கூடியவர் மற்ற அவரிடம் ஒரு நோய் ஆள் முன் முன்கூட்டியே இருந்தது என்றால் அது நிச்சயமாக ஒரு பிரச்சனையாக அமையும். அதனால தான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இந்த மார்க்கம் மனிதர்களுக்கு, முஸ்லீம்களுக்கு, மனிதர்களுக்கு நன்மையை தவிர வேறு ஏதும் அறி அறிவிக்காது. மக்களுக்கு எது சீர்ப்பு சீர்திருத்தம் ஏற்படுமோ, மக்களுக்கு எது நன்மையையும் அவர்கள் நோயிலிருந்து அவர்களை பாதுகாக்குமோ அப்படிப்பட்ட இந்த விஷயங்கள், நோயை நோய்க்கு காரணமாகக்கூடிய விஷயங்களிலிருந்து மார்க்கம் தடுக்கிறது. அதில் தான் இதிலும் ஒரு முறை குடிக்கும் பொழுது பாத்திரத்திலே சுவாசிக்க வேண்டாம், காற்றை அந்த மூச்சை அது உள் அதனுள் விட வேண்டாம் என்று மார்க்கம் தடுக்கிறது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த மூன்றாவது விஷயம் இருக்கின்றது அல்லவா, அதாவது அந்நஹி அனி தனஃபுஸ் ஃபில் இனா, அதாவது மூ பாத்திரத்தில் மூச்சை விடுவது என்ற விஷயத்தில் இது ஹரா ஹராமா அல்லது மக்ரூஹா என்பதிலே ஹிலாஃபை, சிறிய ஹிலாஃபை சொல்கிறார்கள் நூலாசிரியர். அதாவது அவ்வாறு ஒருவர் செய்தால் இப்படிப்பட்ட இந்த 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 விஷயத்தை இன்னும் சொல்லப்போனால் இங்கே இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அல்லாஹ்வின் அடியார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும் இந்த இஹ்தல அதாவது இந்த மேலே சொல்லப்பட்ட இந்த விஷயங்கள் அனைத்தும் செய்யக்கூடாது என்றால் இது ஹராமா, அதாவது இதை ஒருவேளை செய்து விட்டார் என்றால் அவர் பாவத்தாளியாக விடுவாரா, அல்லது இது மக்ரூஹா, செய்யாமல் இருக்க வேண்டும், செய்யாமல் இருந்ததுதான் சிறந்தது, இது வெறுக்கத்தக்க ஒரு விஷயமாக என்பது மட்டும் என்றால், இதில் தாஹிரியா மத்ஹபை சார்ந்தவர்கள், அதாவது தாவூத் தாஹிரி, இமாம் இப்னு ஹஸ்ம் இவர்கள் போலவர்கள் என்ன சொல்கிறார் என்றால், தாஹிர் ஹதீஸ் வந்து நமக்கு இந்த ஹதீஸ் தெளிவாக எல்லாமே நமக்கு என்னவாக காட்டுகிறது என்றால் இது கட்டளை, இது ஒரு நகியை தான் குறிக்கிறது, கூடாது என்றால் கூடாது, அப்படி என்றால் இது ஹராம், அதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் பெரும்பாலான ஜும்ஹூருல் உலமா, அதாவது மத்ஹபை சார்ந்த உலமாக்கள், ஜும்ஹூருல் உலமா இதை என்னவென்று குறிக்கிறார் என்றால் இது வெறுக்கத்தக்கதாக தான் குறிக்கிறார்கள். அதாவது இது இந்த விஷயங்கள் யாவும் செய்தால் செய்யாமல் இருக்க வேண்டும், அதுதான் நன்மை. இதெல்லாம் தீமையோ அவருக்கு நோயையோ அல்லது கிருமிகளையோ உண்டாக்கக்கூடிய விஷயங்களாக வலது கையை பயன்படுத்துவது, பிடிப்பது, மர்ம உறுப்பை பிடிப்பது அல்லது சுவாசிப்பது, இது எல்லாம் இதெல்லாம் மக்ரூஹ் என்பதுதான் பெரும்பாலான உலமாக்கள் கூறுகிறார்கள். இது மக்ரூஹ். நாம் ஆனால் செய்தால் ஒருவர் இது இது ஹராம் என்றதற்கு உலமாக்கள் இதை ஹராம் என்று சொல்லவில்லை. ஆனால் அல்லாஹ்வின் அடியார்கள் இது ஹராம் என்று சொல்லவில்லை என்றால், ஜும்ஹூருல் உலமா பெரும்பாலான உலமாக்கள் இதை ஹராம் என்று சொல்லவில்லை என்றால் அவ்வாறு நாம் நினைத்துவிடக்கூடாது. சஹாபாக்கள் அல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹும் அவர்கள் சுப்ஹான் அல்லாஹ் எதையும் பிரித்து பார்க்கவில்லை. அதாவது அல்லாஹ் தூதர் ஒரு விஷயத்தை தடை செய்து விட்டார் என்றால் நாம் தான் கேட்போம், இது செய்தால் இது பாவமா அல்லது மக்ரூஹா, இது செய்தால் பாவமா இல்லை செய்யாமல் இருப்பது நல்லதா என்றால் நாம் தான் கேட்போம். ஆனால் சஹாபாக்கள் அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையை கட்டளையாக தான் பார்த்தார்கள். செய்தால் செய்வார்கள், செய்யக்கூடாது என்றால் செய்ய மாட்டார்கள். அவ்வாறு தான் நாமும் இருக்க வேண்டும். அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் பார்த்தோம், அதை செய்யாமல் இருந்தால் அதனால் பலன்களை நாம் பார்த்தோம் இந்த ஹதீஸின் மூலியமாக. அல்லாஹ் நம்மை நேர்வழிப்படுத்துவானாக. அல்ஹம்துலில்லாஹ். ஏனெனில் இது எல்லாம் என்னால் ஒழுக்க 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 ரீதியாக மனிதனை நெறிப்படுத்துகிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால் இது மக்ரூஹ் என்ற ஒரு அடிப்படையில் வரும் என்று பெரும்பாலான உலமாக்கள் கூறியதை இங்கே மேற்கோள் காட்டுகிறார்கள். கடைசியாக இந்த ஹதீஸில் நாம் பயன்பெறக்கூடிய ஃபாயிதாக்கள் என்னவென்றால் ஏழு பலன்களை குறிப்பிடுகிறார்கள். அந்த ஏழு பலன்களில் முதலாவது விஷயம் என்னவென்றால் நஹி அன் மஸ்ஜித் தக்கர் பில் யும்னா ஹாலல் பவுல், சிறுநீர் கழிக்கும் பொழுது வலது கையால் சிறுநீர் கழிக்கும் பொழுது வலது கையால் பிறவி உறுப்பை பிடிப்பது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லது நாம் இது முதல் விஷயம், சிறுநீர் கழிக்கும் பொழுது வலது கையால் பிறவி உறுப்பை பிடிப்பது. இரண்டாவது விஷயம் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், சுத்தம் செய்வது, மலஜலம் கழித்து சுத்தம் செய்வதையும் வலது கையால் பிடிக்கக்கூடாது. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம் அந்நஹி அன் தஃப் அன் தனஃபுஸ் ஃபில் இனா, அதாவது பாத்திரத்திற்குள் மூச்சை விடக்கூடாது. இது மூன்றாவது விஷயம். இந்த மூன்று மிக முக்கியமான ஹதீஸை நாம் கவனித்தோம். இந்த ஹதீஸிலிருந்து நாம் படித்த ப நாம் பயன்பெற்ற விஷயங்கள். நான்காவது விஷயம், பொதுவாகவே அழுக்கான விஷயங்கள், அசிங்கமான அழுக்குப்பட்ட விஷயங்களிலெல்லாம் ஒரு மனிதன் தூரமாக இருக்க வேண்டும். நாம் ஃபைதத்தர்ர இலா முபாஷரத்திஹா, அப்படியே இல்லாமல் அதை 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 அவர் கையால தான் வேண்டும்.
எடுத்துக்காட்டாக எடுத்துக்கொள்ளுங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே. மலம் என்பது ஒரு அழுக்கான விஷயம். ஆம், அதை தொடக்கூடாது என்றால், எந்த கையாலும் தொடாமல் என்றால் எப்படி நாம் சுத்தமாக சுத்தமாவோம்? கண்டிப்பாக சுத்தம் செய்ய வேண்டும். அதை தொடு தொட்டு தான் ஆக வேண்டும். அப்போதுதான் அதை கழுவ முடியும் என்றால் அந்த மாதிரி நேரத்தில் மட்டும் உங்களுடைய இடது கரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிறது. எவ்வளவு தெளிவாக ஷேக் சொல்கிறார்கள் பாருங்கள். எந்த விஷயத்திற்குமே ஒரு பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அழுக்கான விஷயத்தில் நாம் தூரமாக தான் இருக்க வேண்டும். அப்படி ஒருவேளை அதோ அதை தொடர்வது என்பது கடமையாக இருக்கிறது என்றால், எடுத்துக்காட்டாக எப்போது மலஜலம் கழித்ததற்கு பிறகு அதை கழுவ வேண்டும். அவ்வாறு கழுவக்கூடிய அந்த சூழ்நிலையில் மட்டும் வேறு நிர்பந்தத்தின் அடிப்படையினால் நீங்கள் அப்போது இடது கையை பயன்படுத்துங்கள். அப்படி இல்லை என்றால் எந்த எந்த கையுமே எது மல அழுக்கான விஷயங்களை நாம் தொடக்கூடாது என்பதுதான் மார்க்கம் சொல்கிறது. ஐந்தாவது விஷயம், வலது கையுடைய ஃபதுலை நமக்கு காட்டுகிறது. இடது கையை காட்டிலும் வலது கையுடைய அந்த சிறப்பு, வலது என்ற அந்த விஷயத்திற்கு மார்க்கம் தந்திருக்கக்கூடிய அந்த சிறப்பை நமக்கு காட்டுகிறது. ஐந்தாவது விஷயம். ஏனெனில் எல்லா இடங்களிலும் வலதை முற்படுத்துகிறோம், இடதை அதற்கு பின்னால் வைத்திருக்கிறோம். ஆறாவது விஷயம், அல்லாஹ் நடிகார்களே, பொதுவான தூய்மையை சுத்தமாக இருக்க வேண்டும் என்று முஸ்லீம்களை முஸ்லீம்களை அந்த மார்க்கம் எவ்வாறு நெறிப்படுத்துகிறது என்பதை பாருங்கள். அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் நம்மை நேர்வழி செலுத்துவானாக, சுத்தமான மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல் இஅ்தினா பின் நதாஃபத்தி ஆம்மா, பொதுவான தூய்மையான விஷயங்கள் முஸ்லீம்கள் தான் முன்மாதிரியாக இருக்க வேண்டும் இந்த உலகத்திற்கு. அல்லாஹ் நம்மை சுத்தமான மக்களாக நேர்வழி செலுத்துவானாக. மிக முக்கியமான விஷயம் ஈமானை சார்ந்த விஷயமாக இருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே தூய்மையிலே. அதிலும் முக்கியமாக ஷேக் சொல்கிறார்கள், லா சியமா அல் மஅகூலாத் வல் மஷ்ரூபாத் அல்லத்தி யஹ்சுலு மின் தல்வீசிஹா தரருன் ஃபி ஸிஹ்ஹா. அது மட்டுமல்ல, முக்கியமாக உண்ணக்கூடிய விஷயங்கள், பருகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அதிலெல்லாம் கிருமிகள் ப பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அது நோய்க்கு, அதாவது நோய்க்கு நோயை உண்டாக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும் அந்த உணவு விஷயத்தில் எல்லாம், அதிலெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும். பொதுவான சுத்தத்தை மார்க்கம் எந்த அளவிற்கு வழிகாட்டுகிறது என்பதை நமக்கு இந்த விஷயம் புரிகிறது. கடைசியாக சுமவு ஷரா, இந்த மார்க்கத்துடைய மகத்துவம், இந்த மார்க்கத்துடைய இந்த உயர்ந்தாலான இந்த வழிகாட்டுதல்கள் எந்த மார்க்கத்திற்கு மார்க்கத்தில் இருக்கிறது. இப்படிப்பட்ட வழிகாட்டுதல்கள் எல்லாம் பிறவி உறுப்பை கையால் பிடிக்கக்கூடாது, கழுவும் பொழுது வலது கையால் பிடிக்கக்கூடாது, பிறவி உறுப்பை வலது கையால் பிடிக்கக்கூடாது, தண்ணீரை உள் பருகும் பொழுது சுவாசிக்கக்கூடாது, உங்களுடைய மூச்சை நீங்கள் அதை உள் செலுத்தக்கூடாது. எல்லா நன்மையும் மனித குலத்திற்கு எதெல்லாம் நன்மையோ அனைத்தையும் அதை இந்த மார்க்கம் நமக்கு காட்டாமல் இல்லை, அல்லாஹ்வின் தூதர் நமக்கு தெளிவுபடுத்தாமல் இல்லை. எல்லா தீமையையும் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவுபடுத்தாமல் இல்லை என்பதை தெளிவாக பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அல்லாஹ்வின் தூதர் நமக்கு எச்சரித்திருக்கிறார்கள் என்பதை இந்த மார்க்கம் நமக்கு காட்டுகிறது. அதே தான் இந்த ஹதீஸும் நமக்கு காட்டுகிறது. வலில்லாஹில் ஹம்த். அல்லாஹ் நம்மை நேர்வழியை செலுத்துவானாக. தூய்மையிலே தூய்மை விஷயத்திலே சிறந்து விளங்கக்கூடிய முஸ்லீம்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. கழிப்பிட கழிப்பிட தூய்மையிலே வலது கரத்தை பயன்படுத்தாத மக்களாக, இடது கையை கொண்டு தேவைக்கு ப தேவைக்கேற்ப இடது கையை கொண்டு பயன்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், இதோடு இரண்டு ஹதீஸையும் நாம் படித்திருக்கிறோம். வலில்லாஹில் ஹம்த். அதாவது ஹதீஸ் பதினான்கு, ஹதீஸ் பதினைந்து. இந்த பாபிலே, அதாவது தூய்மையை பேணுதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் கடைசி ஹதீஸ் இன்ஷா அல்லாஹு தஆலா பதினாறாவது ஹதீஸ். அதை அல்லாஹ் நாடினால் அடுத்த வாரம் படிப்போம், கல்வியை பெறுவோம் இன்ஷா அல்லாஹு தஆலா. சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த, அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
نقول بيننا وبينكم السلف، بيننا وبينكم الكتب. كان أحمد يقول أهل البدع بيننا وبينكم الجنائز.